வணக்கம். புதுச்சேரி அமைச்சராக ஜான்குமார், 3 நியமன எம்எல்ஏக்கள் பதவியேற்பு. புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி நடந்து வருகிறது. என்ஆர் காங்கிரஸ் சார்பில் முதலமைச்சர் உட்பட 4 அமைச்சர்களும், பாஜக தரப்பில் சபாநாயகர் மற்றும் அமைச்சர்களாக நமச்சிவாயம், சாய் சரவணகுமார் ஆகியோர் இருந்தனர். இந்த நிலையில் சுழற்சி அடிப்படையில் மற்றொருவருக்கு அமைச்சர் பதவி தர பாஜக தலைமை முடிவு செய்தது. அதேபோல மத்திய அரசால் நேரடியாக நியமிக்கப்பட்ட 3 எம்எல்ஏக்களையும் மாற்ற முடிவு செய்தது. இதற்காக கடந்த 27ஆம் தேதி பாஜக அமைச்சர் சாய் சரவணகுமார் தனது பதவியை ராஜினாமா செய்தார். அதே நாளில் நியமன எம்எல்ஏக்களாக இருந்த வெங்கடேசன், ராமலிங்கம், அசோக் பாபு ஆகியோரும் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்தனர். இதையடுத்து பாஜக சார்பில் காமராஜர் நகர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற எம்எல்ஏ ஜான்குமாருக்கு அமைச்சர் பதவி வழங்க பரிந்துரை செய்யப்பட்டது. அதேபோல நியமன எம்எல்ஏக்களாக தீப்பாய்ந்தான், காரைக்காலை சேர்ந்த ராஜசேகர், செல்வம் ஆகியோர் பரிந்துரை செய்யப்பட்டனர். இதற்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்ததை தொடர்ந்து எம்எல்ஏக்கள் பதவியேற்பு விழா இன்று மதியம் சபாநாயகர் அறையில் நடந்தது. சபாநாயகர் செல்வம், எம்எல்ஏக்களாக தீப்பாய்ந்தான், ராஜசேகர், செல்வம் ஆகியோருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்து சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், அரசியல் கட்சியினர் நியமன எம்எல்ஏக்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இதனையடுத்து புதிய அமைச்சர் பதவியேற்பு விழா ஆளுநர் மாளிகை வளாகத்தில் நடந்தது. பிற்பகல் 1:30 மணியளவில் அமைச்சராக ஜான்குமாருக்கு பதவி பிரமாணம் மற்றும் ரகசிய காப்பு பிரமாணத்தை துணை ஆளுநர் கைலாசநாதன் செய்து வைத்தார். பின்னர் பதிவேட்டில் அமைச்சர் ஜான்குமார் கையெழுத்திட்டார். புதிய அமைச்சர் ஜான்குமாருக்கு கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், திருமுருகன், துணை சபாநாயகர் ராஜவேலு, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, செல்வ கணபதி எம்பி, எம்எல்ஏக்கள், பாஜனதா மாநில தலைவர் ராமலிங்கம், அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரி கடலூர் மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலீஸ் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள், பிரமுகர்கள் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் ஜான்குமார் புதுவை சட்டசபைக்கு வந்தார். அங்கு 2வது மாடியில் உள்ள அமைச்சர் அறையில் உள்ள இருக்கையில் அமர்ந்து பொறுப்பேற்றார். முதலமைச்சர் ரங்கசாமி அமைச்சர்கள் இருக்கையில் அமர வைத்து வாழ்த்து தெரிவித்தனர்.
ஏற்படுத்தப்பட்ட
இந்திய அரசியல் அமைப்பின் பேரில்
இந்திய அரசியல் அமைப்பின் பேரில்
உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன்.
உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியையும் கொண்டிருப்பேன்.
இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் பேணி போற்றுவேன்.
இந்தியாவின் இறை ஆண்மையையும் ஒருமைப்பாட்டையும் பேணி போற்றுவேன்.
இந்திய ஒன்றியத்தின் புதுச்சேரி ஆட்சிப்பரப்பின்
இந்திய ஒன்றியத்தின் புதுச்சேரி ஆட்சி பரப்பின் அமைச்சர் என்ற வகையில் என்னுடைய கடமைகளை உண்மையாகவும் மனசான்றின்படியும் ஆற்றுவேன்.
அமைச்சர் என்ற வகையில் என்னுடைய கடமைகளை உண்மையாகவும் மனசான்றின்படியும் ஆற்றுவேன். அரசியலமைப்பிற்கும் சட்டத்திற்கும் இணங்க எத்திறத்தவருக்கும் அச்சமோ அணுக்கமோ இன்றியும் விருப்போ வெறுப்போ இன்றியும் முறை வழங்குவேன்.
அரசியல் அமைப்பிற்கும் சட்டத்திற்கும் இணங்க எத்திரத்தவர்க்கும் அச்சமோ அணுக்கமோ இன்றியும் விருப்போ வெறுப்போ இன்றியும் முறை வழங்குவேன்.